ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருச்சியில் ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஆர்வி ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. அனுபவம் உள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஓட்டுநர், நடத்துனர், அதாவது பஸ் டிரைவரும் கண்டக்டரும் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க நிறைய ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. சத்திரம், துவாக்குடி, கருமண்டபம், அத்த junction, K K Nagar, Mathur airport, Uyyankondal, Thirumalai, Mannachanallur, Samayapuram, அடுத்து நம்பர் ஒன் டோல்கேட்டு மற்றும் பிற மாவட்டங்களில் இருந்தும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட இவங்களுக்கு கால் பண்ணலாம். தங்குமிடம், உணவு மற்றும் தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் மற்ற எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும். ஸோ கல்வி தகுதியே தேவையில்லை அப்படின்னா என்னென்ன ஜாப் பாருங்க. சமையல்காரர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. சமையலுக்கு உதவியாளர் ஆண் பெண் கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. சலவை செய்பவர் ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். தோட்ட பராமரிப்பாளர் ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குழந்தை பராமரிப்பாளர்கள் பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது நாலு நாளுமே இன்டர்வியூ வந்து நடக்குது. டைமிங் காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. எங்கே அப்படின்னா எஸ்ஆர்வி பப்ளிக் ஸ்கூல், சமயபுரம், திருச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருச்சி திண்டுக்கல் பிரதான சாலை, திருச்சிராப்பள்ளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய contact number nine double four three two two zero six eight zero eight nine zero three nine three double one double one கொடுத்துருக்காங்க. S S R V schools try at Gmail dot com அப்படின்னு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ போக முடியலன்னா மறக்காமல் ரெஸ்யூமை சென்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.